இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கடந்த ஆண்டு வெளிவந்த மாபெரும் அளவுல வெற்றி அடைஞ்ச திரைப்படங்கள்ல ஒண்ணு லப்பர் பந்து. இந்த திரைப்படத்துல அட்டகத்தி தினேஷுக்கு மனைவியா நடிச்சு பிரபலமானவங்க சுவாசிகா. இவங்களுடைய கதாபாத்திரம் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. ஆனா இதுதான் இவங்களுடைய முதல் படம் அப்படின்னு பலருமே நினைச்சிட்டு இருந்தாங்க. இவங்க பல வருடங்களுக்கு முன்னாடியே வைகை, கோரிப்பாளையம், சாட்டை ஆகிய தமிழ் படங்கள்ல நடிச்சிருக்காங்க. ஆனா இந்த படங்கள் எல்லாமே சுவாசிகாவிற்கு பேர் சொல்ற அளவுக்கு வெற்றியை கொடுக்கல. தற்பொழுது லப்பர் பந்து படத்துக்கு கிடைச்ச வெற்றிக்கு அப்புறம் பல தமிழ் படங்கள்ல நடிக்கிற வாய்ப்பை பெற்றிருக்காங்க. சுவாசிகா நீ நான் காதல் அப்படின்ற சீரியல்ல ஹீரோவா நடிச்சு பிரபலமான பிரேம் ஜாக்கப் அப்படின்றவரை கடந்த ஆண்டு கிறிஸ்துவ முறைப்படி திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த ஜோடிக்கு திருமணமாகி ஓராண்டு நிறைவடைஞ்சதை முன்னிட்டு அதை வித்தியாசமா கொண்டாடி இருக்காங்க. அதாவது திரும்பவும் தமிழ் முறைப்படி திருமணம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த புகைப்படங்கள் இப்போ தற்பொழுது வெளியாகி வைரல் ஆகிட்டு இருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தினா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.